பூமி வெப்பமாகுதுன்னா நீங்கள் வெயில் அடிச்சா என்ன பண்ணுவீங்க? கொடை பிடிக்கிறீங்க. பூமி தாய்க்கு வெயில் அடிக்குது, கொடை பிடிக்கணும். என்ன கொடை பிடிக்கணும்? பச்சை கொடை பிடிக்கணும். என்ன கொடை? மரக்கொடை. ஏன் வளர்க்குறதுல உனக்கு என்ன கஷ்டம்? என்ன கஷ்டம்? பத்தாண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம்னு அறிவிச்சு செய்கிறேன். அஞ்சு அஞ்சு ஆண்டுகள் ஆட்சியை கொடுங்க, பூமியை பச்சை போர்வையில போத்திப்புறேன், அவ்வளோதானே. நோக்கம் இல்லாதவன்ட்ட நாட்டை கொடுத்துவிட்டு நீங்கள் வந்து மரக்கன்று நடலை நடலை எழுதியிருக்கா இல்லையா? மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். அதை விட வேற என்ன செய்ய முடியும் அரசு? அவ்வளோதான் செய்ய முடியும். ஏன்னா அது அவங்களுடைய சமூக பொறுப்பு முடிஞ்சிருச்சு.
அப்ப நோக்கம் இல்லாதவங்க
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும், மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு. அதோட அவங்க பொறுப்பு முடிஞ்சிருது. நீங்க அதுக்கு மேல போய் அவங்ககிட்ட கேள்வி கேட்குறீங்க. நீங்க கேள்வி கேட்டிருக்கணும் இல்லையா? மது வீட்டுக்கு உயிருக்கு கேடு, சரி, நாட்டுக்கு என்ன கேடு? ஐம்பதனாயிரம் கோடி லாபம் வருதே, சரி, நாட்டுக்கு கேடான மதுவை ஏன் நாடு விற்கிதுன்னு நீங்க கேட்டீங்களா? கேட்கல. அப்ப மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். எப்ப வளர்ப்ப? எப்ப வளர்ப்ப? நீங்க காட்டையெல்லாம் அழிச்சு விட்டு தூய காற்றுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி நிதிநிலை அறிக்கையில் அம்மா நிர்மலா சீதாராமன் ஒதுக்குனதை படிச்சீங்களா இல்லையா? எங்கிருந்து காற்றை வாங்குவீங்கம்மா? அது எப்படி எனக்கு கொடுப்பிய? ஏய், ஆளுக்கு ஒரு குடுவை தாரேன், இடுப்புல கட்டிக்கணும், மூக்குல மாட்டிக்கிட்டு போகணும், அப்படியா?
கொரோனா டைம்ல.
காஞ்சிபுரத்தில்
தான் ரோட்ட நொண்டி ரோடு ஷோ போடுவான். நாட்டை காக்கணும்னாக்க மரத்தை தேடி தான் வருவான். இது வந்திருக்க மத்தியில்.